வணக்கம் நண்பர்களே, உங்கள் SN Tamil Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்கள் நட்சத்திரம் பரணியா? அப்படியானால் உங்கள் குணங்கள், பலம், பலவீனங்கள் என்ன? ஆடம்பர வாழ்க்கையை விரும்பும், அதே சமயம் போராடும் குணம் கொண்ட பரணி நட்சத்திரத்தின் அத்தனை ரகசியங்களும், சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் ஆதிக்கத்தால் இவர்களுக்கு கிடைக்கும் தனித்துவமான பலன்கள் என்ன? ஒவ்வொரு பாதத்தின் குணாதிசயங்களையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நட்சத்திரங்கள் அவை வெறும் ஒளிப்புள்ளிகள் மட்டுமல்ல. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு மனிதனின் குணத்தையும் அவனது விதியையும் வடிவமைக்கும் மகத்தான சக்தியை கொண்டவை. இந்த அண்டத்தின் பிரம்மாண்டத்தில் இரண்டாவது நட்சத்திரமாக திகழ்வதுதான் பரணி நட்சத்திரம். இது வெறும் நட்சத்திரம் மட்டுமல்ல, இது சவால்களுக்கு அஞ்சாத ஒரு போராட்ட குணம். பரணி அதன் ஆளுமை நிறைந்த அதிபதிகளால் தனித்துவமான குணாதிசயங்களை கொண்டிருக்கிறது. இதன் அதிபதி காதல் மற்றும் ஆடம்பரத்தின் கிரகம் சுக்கிரன். ஆனால் இதன் ராசியோ வீரம் நிறைந்த மேஷம், அதன் அதிபதி செவ்வாய். ஒரு பக்கம் சுக்கிரனின் மென்மை, மறுபக்கம் செவ்வாயின் வீரம். இந்த இரண்டுக்கும் நடுவே பரணி நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை பயணிக்கிறது. அப்படியானால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்கள், அவர்களின் பலங்கள், பலவீனங்கள் என்ன? ஒரு அடங்காத ஆசையையும் அசாத்தியமான போராட்ட குணத்தையும் கொண்ட இவர்களின் ஒவ்வொரு பாதமும் எப்படி தனித்துவமாக இருக்கிறது? வாருங்கள், பரணி நட்சத்திரத்தின் ஆழமான ரகசியங்களையும் அதன் குணாதிசயங்களையும் விரிவாக பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்தின் பொதுவான குணங்கள் என்னவென்றால், பரணி நட்சத்திரக்காரர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மன வல்லமையை கொண்டவர்கள். இவர்களின் மனதில் ஒரு இலக்கு பிறந்துவிட்டால் அதை முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். இதற்கு இவர்களுக்குள்ளே இருக்கும் ஒருவித கோபமும் பிடிவாத குணமும் பெரும் துணையாக இருக்கும். இவர்களின் பிடிவாதம் ஒருபோதும் தோல்வியடையாது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த போராட்ட குணத்திற்குள் ஒரு மென்மையான இதயம் ஒளிந்திருக்கும். இவர்களுக்கு இரக்க குணமும் தர்ம சிந்தனையும் அதிகம். ஒருவரின் துயரத்தைக் கண்டால் இவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். உதவும் மனப்பான்மை இவர்களுக்கு இயல்பாகவே உண்டு. சுக்கிரனின் ஆதிக்கத்தால் இவர்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசையும் எதிர்பார்ப்பும் மிக அதிகமாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள், நவீன வசதிகள் என இவர்கள் வாழ்க்கை ஒரு வசந்தமாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். மேலும் இவர்களுக்கு மனைவியின் மீது அதிக அன்பு இருக்கும். இவர்களின் மனதில் உள்ள அன்பும் நேசமும் ஆழமானவை. சிலருக்கு பெண்களால் பணவிரயமாகலாம். இது இவர்களின் ஆடம்பர வாழ்க்கையின் ஒரு பக்க விளைவாகவும் இருக்கலாம். ஆனால் இவர்களின் ஆளுமையில் அவ்வப்போது பயந்த தன்மையும் கோழைத்தனமும் தோன்றி மறையும். இது இவர்களின் ஆழமான இரக்க உணர்வின் வெளிப்பாடாகவும் இருக்கலாம். இவர்கள் பொதுவாக இரும்பு சம்பந்தமான தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதற்கு இவர்களின் உறுதியான போராட்ட குணமும் செவ்வாயின் ஆதிக்கமும் காரணமாக இருக்கலாம். பாதங்களின் குணாதிசயங்கள் என்னவென்றால், பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் தனித்துவமான கிரகங்களின் ஆதிக்கத்தில் இருப்பதால் அவை ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட குணங்களை அளிக்கின்றன.
பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் அதிபதி சூரியன். இவர்களிடம் மற்ற பாதக்காரர்களை விட கோபம் சற்று கூடுதலாகவே இருக்கும். இவர்கள் சட்டென்று கோபம் கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் இவர்களின் கோபத்துக்கு ஒரு நியாயம் இருக்கும். மனதில் பட்டதை ஒளிவு மறைவும் இல்லாமல் நீதித்தன்மையுடன் பேசும் உத்தமர்கள் இவர்கள். இவர்கள் பிரபலங்களான நட்புகளை கொண்டவர்கள். இவர்களின் பேச்சு திறனும் குணமும் இவர்களை அனைவருக்கும் பிடித்தமானவர்களாக மாற்றும். இவர்களுக்கு கல்வியில் பல துறைகள் சம்பந்தமான அறிவு இருக்கும். அதனால் இவர்கள் போட்டிகளில் வெற்றி காணக்கூடியவர்கள். பரணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தின் அதிபதி புதன். இவர்களின் ஆளுமை அறிவு சார்ந்ததாக இருக்கும். இவர்களிடம் சிறந்த கல்வித் திறமை இருக்கும். எளிதில் எதிரியை வெல்லக்கூடிய புத்திசாலித்தனம் இவர்களுக்கு உண்டு. இவர்களின் பேச்சுத்திறன் கூர்மையானது. அதை கொண்டு பலரை வெல்வார்கள். இவர்களுக்கு நற்குணங்கள் இயல்பாகவே இருக்கும். உதவும் மனப்பான்மை அதிகம் உள்ளவர்கள். இவர்களின் புத்திசாலித்தனமான பேச்சுத்திறனால் பல கீர்த்திகளை பெற்றவர்கள் இவர்கள். பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தின் அதிபதி சுக்கிரன். இது பரணியின் ஆளுமையை முழுமையாக வெளிப்படுத்தும் பாதம். இவர்களுக்கு போராட்ட குணம் மிக அதிகமாக இருக்கும். எதிலும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற வெறி இருக்கும். இதன் விளைவாக இவர்கள் ஆடம்பரமாகவும் சொகுசாகவும் வாழ்வார்கள். இவர்களின் தோற்றம் சற்று தனித்துவமாக இருக்கும். இவர்கள் உருண்டையான பெரிய கண்களை உடையவர்கள். மேலும் திடகாத்திரமான உடல் அமைப்பை கொண்டவர்கள். இவர்கள் எப்போதும் வெற்றியின் பாதையில் பயணிக்கிறவர்கள். பரணி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தின் அதிபதி செவ்வாய். இவர்களிடம் பரணியின் ஆக்ரோசம் சற்று கூடுதலாகவே இருக்கும். இவர்களுக்கு அகங்காரமும் பிடிவாத குணமும் மிகுந்திருக்கும். சில நேரங்களில் இவர்களுக்கு தீய பழக்கங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் இவர்கள் கற்றுக்கொள்ளும் திறனுடையவர்கள். இவர்களுக்கு ஓரளவு கல்வி ஞானம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையிலிருந்து அதிகம் கற்றுக்கொள்வார்கள். இந்த பாதக்காரர்கள் தங்கள் கோபத்தையும் பிடிவாதத்தையும் சரியான வழியில் செலுத்தினால் இவர்களும் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைய முடியும். பரணி நட்சத்திரம் அதன் பெயருக்கு ஏற்ப பூமியிலிருந்து ஒரு வளமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஆற்றலை கொண்டது. இவர்களின் போராடும் குணம், இவர்களின் ஆடம்பர ஆசைகள், இவர்களின் இரக்க குணம், இவை அனைத்தும் சேர்ந்துதான் இவர்களை ஒரு முழுமையான ஆளுமையாக மாற்றுகிறது. உங்கள் நட்சத்திரம் பரணியாக இருந்தால் உங்கள் பலம் பலவீனங்கள் இரண்டையும் உணர்ந்து அதை சரியான வழியில் பயன்படுத்துங்கள். பரணியின் சுக்கிர ஆதிக்கம் உங்கள் வாழ்க்கையை வளங்களால் நிறைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். இன்னும் பல நட்சத்திரங்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம் SN Tamil Astro சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.